டிக்கெட் எடுக்கிற வண்டி இந்த பக்கம் வாங்க. செல்லாம் இப்படி வந்துருங்க. அண்ணா ஒருத்தர் டிக்கெட் எடுக்கிற வண்டி இப்படி வாங்க.
தள்ளி விடு. ஒரு கொஞ்சம் ஒரு ஆள் போற மாதிரி வேணாம், குழந்தையெல்லாம் எடுத்து.
இல்ல இல்ல அது அப்ப எல்லாம் இப்படிதான் சொல்றேன் சார். இப்படி வந்துருங்க சார். யாருன்னா ஒருத்தர் நின்னா போதும் டிக்கெட் எடுக்க. இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க. சுத்தமா இந்த பக்கம் வாங்க. வெளியே வந்துருங்க. ஒருத்தர் நின்னா போதும் லைன்ல வாங்க. யாருன்னா ஒருத்தர் நில்லுங்க டிக்கெட் எடுக்க.
வாங்கம்மா, அம்மா கீழே கீழே அம்மா கீழே வாங்கம்மா, கீழே வாங்க, கீழே வாங்க.
ஜிபேனா இப்படி வந்துருங்க, ஜிபே இருக்கு.
அப்படியா?
வாமா, அங்க போய் நிப்போம்.
சரி போங்க, சரி போங்க, போங்கம்மா போங்க.
இங்க போ.
ஜிபே இருந்தால் போயிடுங்க. போ தம்பி, போட்டோம் போட்டோம் போட்டோம்.
அது ரொம்ப கிட்ட இருக்குதுண்ணா அது.
ஓகே.
அது வாங்க, அங்க வாங்க. நேரா இருங்க, நேரா அது போயிடுங்க. அதுதான்
ஆ
நான் நாலு எடுத்துக்கிறேன்.
நீங்க எடுத்துருவீங்களாப்பா?
திரைப்படம் தேட்டரு அது மட்டும் தான் வேணும். வாங்க, ஜிபே எல்லாம் கொஞ்சம் லைனா வாங்க. சின்ன மேல அஞ்சு பத்து ரூபா எடுங்க. பன்னெண்டு வயசுக்குள்ள பத்து ரூபா, அஞ்சு வயசுக்கு மேல இருந்தா.
சரி போட்டோம். என்ன கியூ என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆகுது டிக்கெட்டுக்கு?
நிறைய பேர் அடிச்சுட்டு ஆக மாட்டேங்குது, ஒதுங்கிடுறாங்க. அது மட்டும் எவ்வளவு நேரத்தை போகுது? இனிமேல் நெட்டு எக்ஸாம்பிள் எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நெட் ப்ராப்ளம் தான். இங்க உண்மையில ஒரு அந்த அஞ்சு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம். பிள்ளை மருத்துவர் ஏதோ எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். தம்பி நீ அங்க இல்லப்பா, அவங்க அப்படி நின்னுங்க, அப்படி இருந்தது.
கீழே வந்துருங்க, கீழே வந்துருங்க.
வாங்க வாங்க, இப்படி போயிடுங்க.
எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு எவ்வளோ?
அண்ணா ஒருத்தர் எல்லாம் இப்படி வந்துருங்க.
ஐயா என்ன கொஞ்சம் ஓரமாங்க ஐயா. ரெண்டு பேரையும் ஒரு சின்னவங்க
எனக்கு சேர்த்து ஜிபேல எடுத்துறீங்களா? ஜிபேல எடுத்துறீங்களா? ஜிபேல ரெண்டு டிக்கெட் மட்டும் எடுங்க. டென் தரேன் நான், இன்னும் பத்து ரூபா தரேன்.
பெரிய டிக்கெட் அடுத்து எங்க எங்கேயாச்சும் போனீங்கன்னா நீங்க தனித்தனியா காமிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏ லைவ் அப்படிங்களா? தனி ரெண்டு வாங்குங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு வாங்குங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, லைவ்ல போயிட்டு இருக்கு, லைவ்ல போயிட்டு இருக்கு. கட் பண்ணிட்டு ஜிபே போகலாம்.
ஐயா
யாரா ஒருத்தர் நில்லுங்க, டிக்கெட் எடுக்க.
நீங்க எவ்வளவு பேசுறீங்க? ரெண்டு பேரும்.
வணக்கம் மக்களே, டிக்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்துக்கோங்க.
ஐயா அடுத்து நாலு
வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் திருநெல்வேலி மாவட்டம் பொருணை மியூசியமுக்கு வந்திருக்கோம். இங்கே டிக்கெட் கவுண்டரில் நிற்கிறோம். இப்போதைக்கு வந்து அடல்ட் டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, சில்ட்ரனுக்கெல்லாம் பத்து ரூபா, பட் ஃபாரினர்ஸ்க்கு கொஞ்சம் கூட நீங்கள் பார்க்குற மாதிரி ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா இருக்குது.
ரெண்டு ரெண்டு பெரியவங்க. ஆமாங்க, ஷோ டைம் நம்ம போட்டோம்.
இல்லை, டிக்கெட் அங்கே தான் இருக்கு.
அங்கதான் டிக்கெட் போட்டீங்களா? சீக்கிரம் நாற்பது. ஐயா கொஞ்சம் லைன்ல வாங்க.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நான் இங்கே பார்த்து
போட்டுட்டீங்களா? இது ஃபர்ஸ்ட் தான் போட்டீங்க. இன்னும் ரெண்டு போடுங்க. உடனே ஒன்னா போட்டு அதான் ஏன்னா கூட்டம் நிக்கிறது இல்லை, உட்காந்து இன்னும் ரெண்டு பெரியவங்க கொடுங்க. நாலு பெரியவங்க ரெண்டு ரெண்டு இங்க வந்து தேட்டர் அங்க எடுத்துக்கலாம் சார். இங்க வந்து என்ட்ரி டிக்கெட் மட்டும் தான் சார். இங்க தேட்டர் அங்க என்ட்ரி டிக்கெட் தான் உள்ளே விடுவோம் நம்ம.
thank you.
ஐயா ரெண்டு பெரியவங்க ரெண்டு சின்னவங்க.
கீழே போயிடுங்க, கீழே போயிடுங்க.
அம்மா என்னம்மா அங்கே போயிட்டீங்க? சரி வாங்க. எதுக்கு அங்கே போய்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணன் கிளமா இருக்கான்னு பாத்துட்டு என்ன?
நல்லா கிராண்டாக கட்டிட்டாரு.
பள்ளமா இருக்கா? இது ஒரு கரடா இருந்திருக்கு மேடு.
ஆமாம், அந்த அந்த மேடு
ஆ, அதான்.
நல்லா ஷோ கட்டு.
சாப்பாடுலாம் இருக்கா? பரவாயில்லையே. ம், இது பள்ளம்.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து அறிமுக காட்சி, இன்ட்ரடக்ஷன் கேலரின்னு சொல்லி போட்டிருக்கு.
சார் அதில் ரேம்ப் வழியாக வரதுங்களா?
அப்படியா? நேர் வழியாக குரு நேர் நேர் வழியில் நேர் வழியில் போக விட மாட்டேங்கிறீங்களே என்னைய.
இல்லை, கூட்டம் அதிகமாக இருக்கு. ஆமாம் சார். இல்லை, கூட்டம் கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் அப்படி.
ஏங்க அதான் குறுக்கு வழியில் போகணுமா?
இல்லை, அதுதான் நேர் வழி ஆக்சுவலாக இது.
இல்லையே, இதானே நேராக தெரியுது. சரி ரைட்டு,
கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே.
சரி ஓகே மக்களே, நான் நேராக தான் போகணும்னு நினைக்கிறேன். இவர் என்னைய சுற்றி வாங்கன்றாரு, என்னன்னு தெரியல. அப்படியா? கட் பண்ணிடுவோம்.